இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். பைக் பார்க்கிங் இருக்குது. கார் நிப்பாட்டணுன்னா வெளியே நிப்பாட்டிக்கலாம். வாடகை 6500 ரூபா வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். வீடு சின்ன வீடு தான், நார்மலான வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். லொக்கேஷன் மதுரை கோச்சடைக்கு பக்கத்தில் வரும். மெயினான ஏரியா தான். வாசல் மேற்கு பார்த்த வாசல். வீடு வந்து முதல் மாடி வீடு. கரண்ட்டு, தண்ணி எல்லாமே தனித்தனி வசதி தான். எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. வாடகை 6500 ரூபா. லொக்கேஷன் மதுரை கோச்சடைக்கு பக்கத்தில் வரும். வாசல் மேற்கு பார்த்த வாசல். வீடு இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.